எவ்வளோ மீன் போடுறேன்? நான் ஒன்று ரெண்டு போடலண்ணா.
அரை எத்தனை தானே, எத்தனை பையன் வேணாம்.
என்ன நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று நைட்டு நம்ம ஊர்ல இருந்து நிறைய போட் கடலுக்கு தொழிலுக்கு போயிருந்தது. போன எல்லாருமே ஓரளவுக்கு நிறைய மீன்கள் பிடிச்சி வந்திருந்தாங்க. அதனாலேயே இன்னைக்கு காலையில நம்ம மார்க்கெட்ல நிறைய பேர் கடை போட்டிருந்தாங்க. எல்லார்கிட்டயுமே அவ்வளோ புது மீன்கள் இருந்தது. வழக்கம் போல நம்ம மீன்கள் எல்லாமே அவ்வளோ சூப்பராகவே இருந்தது. பார்க்கறதுக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லா இருந்தது. அதே நேரத்தில் வாடிக்கையாளர்களும் அதிக அளவுல மீன்கள் வாங்குறதுக்காக கூட்டம் கூட்டமா வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட்ல இன்னைக்கு என்னென்ன வகையான மீன்கள் வச்சிருக்கிறோம், அது எப்படிலாம் விற்பனை பண்றோம் அப்படின்றத பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நம்ம மார்க்கெட்டுக்கு இன்னைக்கு நிறைய விதவிதமான மீன்கள் வந்திருக்குது. ஸோ அந்த மீன்கள் எல்லாத்தையும் மக்கள் எப்படி சண்டை போட்டு பேரம் பேசி வாங்குறாங்க, அதை எல்லாத்தையும் சமாளிச்சு நம்ம எப்படி அந்த மீன்கள்லாம் விற்கிறோம் அப்படின்றது ரொம்ப தெளிவாக காட்டியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உண்மையிலே செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணி ஆகுது. நம்ம அண்ணன் எடுத்து வச்சிட்டு இருக்க மீன்கள் எல்லாமே நம்ம போட்ல வந்த மீன்கள். நம்ம எப்பயுமே அதிகபட்சமாக தூண்டில் தொழிலுக்கு தான் போவோம். இந்த மீன்கள் எல்லாமே நம்ம போட்ல தூண்டில்ல பிடிச்சது. இப்போ தை மாசம் அப்படின்றதுனால கடல்ல தண்ணி ரொம்ப தெளிவா இருக்கும். அதனால பகல் டைம்ல மீன்கள் அதிகமாக கிடைக்காது. அதனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா நைட்டு தான் தொழிலுக்கு போறாங்க. நம்ம அண்ணனும் நேற்று சாயந்தரம் 6 மணிக்கு கடலுக்கு போயிட்டு கடல்ல விடிய விடிய இருந்து இந்த மீன்கள் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காலையில 5 மணிக்கு தான் திரும்பி கரைக்கு வந்தாங்க. வந்த உடனே டீ மட்டும் குடிச்சிட்டு அப்படியே அந்த மீன்கள்லாம் எடுத்துட்டு மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு.
சரி, அப்புறம் நான் 500, 850 ரூபா. சரி, 800 ரூபா சரியா? அப்புறம் என்ன, 700 ரூபா போட்டு வாங்கி. 700 ரூபா எப்படி நான் போடுறேன்? போடு. ஏன்னா 400 ரூபா பாரு, அது 300 ரூபாயா? 50 ரூபா சேர்த்து கொடுண்ணா. போடு, அவ்வளோதான் இருக்குது. 50 ரூபா சேர்த்து கொடு. காலையில் முதல் வந்து
அப்படியே நமக்கு பக்கத்துல இன்னொரு அண்ணன் கடை போட்டிருக்காங்க. இது எல்லாமே வலையில பிடிச்ச மீன்கள். எவ்வளவு சூப்பர் சூப்பரான மீன்கள்னு பாருங்க. நம்ம கிட்ட இருந்தது பெரிய பெரிய மீன்களா இருந்தது. இது எல்லாமே சின்ன மீன்கள். அவ்வளவு டேஸ்டா இருக்கும் இந்த மீன்கள் எல்லாமே. பாருங்க எவ்வளவு சூப்பரான காணாங்கத்தை எப்படி அண்ணன் அடுக்கி வச்சிருக்காரு. பல பலன்னு இருக்கு பாருங்க. அந்த பச்சை கலர்ல அப்படி ஷைனிங்கா மின்னுது காணாங்கத்தை மீன்கள் எல்லாமே. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து அந்த தேங்காய் பாறை மீன்களை வாங்குறாங்க பாருங்க. அந்த ஒரு கூறு அப்படியே வாங்குறாங்க.
இது கடவுரா ஒன்று
பாருங்க, இப்பதான் காணாங்கத்தை ஒரு கூறு வாங்கிட்டு போனாங்க. அடுத்து இன்னொரு கஸ்டமர் வந்துட்டு இன்னொரு கூறு காணாங்கத்தையும் அண்ணன் வித்துட்டாரு. இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பெரிய மீன்களை விட சின்ன மீன்கள் சீக்கிரமாவே சேல்ஸ் ஆயிடும். இது பாருங்க, இந்த பொடி மீன்கள், கவலை, நாக்கச்சா, நூல்னி, சங்கரா, இது எல்லாத்தையும் ஒரு கூறு வச்சிருந்தாரு. அதையும் வந்துட்டு கஸ்டமர் வாங்கிட்டாங்க. ஸோ எதுக்காக அந்த சின்ன மீன்கள் சீக்கிரமா சேல்ஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோஸ்ட்லி எல்லாருமே பெரிய மீன்களை வறுக்கிறதுக்கு வாங்குவாங்க. அது வாங்கிட்டு சின்ன மீன்களை குழம்புக்காக வாங்கிட்டு போவாங்க. அதனால எப்படி பார்த்தாலுமே வந்து சின்ன மீன்கள் வந்து டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆகும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல டேஸ்டாவும் இருக்கும். அவ்வளவு சின்ன மீன்கள் அவ்வளவு அருமையான டேஸ்ட் இருக்கும். அப்படியே அதுக்கு பக்கத்துல ஒரு பாட்டி கடை போட்டிருக்காங்க. எவ்வளவு சூப்பர் சூப்பரான மீன்கள் வச்சிருக்காங்க பாருங்க. வரி கவலை, சின்ன சின்ன சங்கரா, அப்புறம் சீலா மீன், நாக்கு மீன், இது எல்லாமே அவ்வளவு சூப்பரா வச்சிருக்காங்க. நீங்களே பாருங்க, எல்லா மீனும் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்க. வரி கவலைலாம் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு. பாக்குறதுக்கே அப்படி கண்ணு குளிர்ச்சியா கலர்ஃபுல்லா இருக்குது. இப்ப அந்த பாட்டி கவர்ல இருந்து கொட்டுறாங்க. இந்த மீனை தான் நாக்கு மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்குறதுக்கு நாக்கு மாதிரியே இருக்கும். இதுவும் மத்த மீன்கள் மாதிரி கடல்ல உயிரோட சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு மீன் தான். எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. இந்த மீன் பேரு நாக்கு மீன். எல்லாருமே அவ்வளவு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான மீன். பூமியில எப்படி பல கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருக்குதோ அதே மாதிரி கடலுக்கு அடியிலையும் அதை விட பல மடங்கு பல கோடிக்கணக்கான உயிரினங்கள், நம்ம பார்க்காத உயிரினங்கள் இருக்குது. அம்மா சங்கரா மீனை எடுத்து ஒண்ணு ஒண்ணா கூறு வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மீனை பாருங்க, ரோஸ் கலர்ல எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குது. பாக்குறதுக்கே அவ்வளவு சூப்பரா இருக்குது. மேல சீலா மீன், நாக்கு மீன், கவலை மீன் எல்லாம் வச்சிருக்காங்க. அப்படியே பக்கத்துல சூப்பரான நெத்திலி மீன் வச்சிருக்காங்க. அப்படியே கூர் கூரா வச்சிருக்காங்க. பாக்குறதுக்கே அவ்வளவு சூப்பரா இருக்குது. எல்லாமே அவ்வளவு ஃப்ரெஷ்ஷான மீன். அது மட்டும் இல்லாம நெத்திலி கூட சேர்த்து எங்கேயுமே கிடைக்காத அவ்வளவு சூப்பரான சென்னாங்குனி கருவாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இப்ப அவங்க கவர்ல இருந்து எடுத்து வைக்கிறது தான் சென்னாங்குனி கருவாடு. சென்னாங்குனி பத்தி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, சாப்பிடணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனா எத்தனை பேர் சாப்பிட்டிருப்பீங்க அப்படின்னு தெரியல. எவ்வளவு சூப்பரா அதை காய வச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு பாருங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சின்ன சைஸ்ல வளரக்கூடிய எறாவுடைய ஒரு வகை தான் இந்த சென்னாங்குனி. இதை கடல்ல இருந்து புடிச்சிட்டு வந்து பக்குவமா அதை பதப்படுத்தி பல நாட்கள் காய வச்சு அதை கிறிஸ்பி ஆனதுக்கு அப்புறம் கருவாடா கொண்டு வந்து சேல்ஸ் பண்றாங்க. இதை நம்ம கருவாடாவும் குழம்பு வச்சு சாப்பிடலாம், ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். இல்ல அப்படின்னா அது கூட ஒரு சில மசாலாலாம் சேர்த்து அதை பவுடரா அரைச்சி சென்னாங்குனி இட்லி பொடின்னு வச்சு சாப்பிடலாம். இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும். ஒரு பாக்ஸ் ஃபுல்லா நீங்க அரைச்சி வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு மாசம் 2 மாசத்துக்கு அது கெட்டு போகாம அப்படியே சூப்பரா இருக்கும்.
இன்னும் ரெண்டு போடுவா. நான் கூரே பிரிச்சு போடுறேன் கேட்காமலே. மண்ணுலாம் இருக்காது, எதுவுமே இருக்காது.
சென்னாங்குனி 2 கூறு, நெத்திலி 1 கூறுன்னு வித்தாச்சு. வந்து வச்ச உடனே கஸ்டமர் பார்த்தாரு, டக்குன்னு வாங்கிட்டாரு. பக்கத்துலேயே அப்படியே க்ளீன் பண்ண கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக அந்த நெத்திலி மீனை க்ளீன் பண்றாங்கன்னு பாருங்க. அந்த மீன் பார்க்கறதுக்கே குட்டியா சூப்பரா இருக்கு.
நான் கவர் வச்சுக்கிறீங்களா?
அப்படியே அதுக்கு பக்கத்துல நம்மளுடைய இன்னொரு அண்ணன் இப்பதான் தொழிலுக்கு போயிட்டு வந்து இப்பதான் கடை போடுறாங்க. எவ்வளவு சூப்பரான ஊசி கோலா மீன்கள் பிடிச்சி வந்திருக்காங்கன்னு பாருங்க. இந்த ஊசி கோலா மீன்களை கடல்ல கரையோரத்துல விசிறுவலை வீசி தான் இந்த மீன்கள் எல்லாத்தையுமே பிடிச்சிருக்காங்க. இது கரையோரத்துல தான் இருக்கும். குறிப்பிட்ட சீசன்ல மட்டும் தான் இந்த மீன்கள் கிடைக்கும். நெத்திலி மீன்கள் எவ்வளவு சூப்பரான டேஸ்ட்ல இருக்குமோ அதுக்கு ஈக்குவலான அற்புதமான டேஸ்ட்ல இருக்கக்கூடிய மீன்கள் தான் இந்த ஊசி கோலா மீன்கள். அடுத்ததா பாருங்க, அவங்க நைட்டு கடலுக்கு தொழிலுக்கு போயிட்டு அந்த ஆழ்கடல் பகுதிகளில் அவங்க தூண்டில பிடிச்ச அந்த பெரிய பெரிய மீன்கள்லாம் எடுத்து வைக்கிறாங்க பாருங்க. சூப்பர் சூப்பரான பாறை மீன்கள், கார்வா மீன்கள், ஷீலா மீன்கள் எல்லாமே பிடிச்சி வந்திருக்கிறாங்க.
என்ன போகலாம் போகலாம், 100 ரூவாண்ணா கூறு. சூப்பராக இருக்கும். நெத்திலி மீன் சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுமே போடலாம். நெத்திலி மீன் எப்படி செய்யலாம், அதே தான் டேஸ்ட்டு. நான் கிடைக்காது, என் ஃபேவரட் தான் கிடைக்கும். ஐதாயிரம் அள்ளி போடுறேன். ஒன்று ரெண்டு போடல. அவர் போட்டு போயிடுதான் அதை வரல. எவ்வளோ மீன் போடுறேன் நான்? ஒன்று ரெண்டு போடலண்ணா. நீங்கள் கொடுத்தாலும் ஆஞ்சிடுவேன் நான் தலையை கிள்ளிட்டு.
நம்ம சொன்ன பாருங்க, அந்த மாதிரியே ஊசி கோலா மீன்களை மக்கள் எவ்வளவு சீக்கிரமா வாங்கிட்டு போறாங்கன்னு பாருங்க. இந்த மீன்களை தென் தமிழக பகுதிகளில் முரல் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அற்புதமான டேஸ்ட்ல இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம அதிகமா கொடுக்கலாம், பெண்கள் நல்லா சாப்பிடலாம், வயசானவங்க சாப்பிடலாம். இந்த மீன் வந்து பத்திய மீன். ஊடாங்கனி, கிழங்கா, இந்த ஊசி கோலா, நெத்திலி, காரப்பொடி இது எல்லாமே பத்திய மீன். அவ்வளோ சூப்பரான மீன்கள் இது எல்லாமே. உடம்புக்கு அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது இந்த மீன்கள்ல.
அண்ணா அவர் 1100 ரூவா கேட்டேன், 1000 ரூபா கொடுண்ணா. 1000 ரூபா தான் விற்றேன். சரி 900 ரூபா தெரியா? அதுக்கப்புறம் வர.
அட எத்தனை தரேன், எத்தனை பையா வேணாம்.
அவ்வளோ அற்புதமான பெரிய சைஸ் அந்த மஞ்சவால் சீலா பிழிஞ்சம் அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் வந்துட்டு இப்போ கஸ்டமர் வந்து வாங்கியிருக்கிறாரு. மீன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷான அற்புதமான மீன். இந்த மீன் சைஸ் பார்த்துருப்பீங்க, நல்ல லென்த்தாக இருந்தது. எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு 5 கிலோவாவது இருக்கும். கரெக்டாக ப்ராப்பராக அதை கட் பண்ணோம் அப்படின்னா 30லேருந்து 40 ஸ்லைஸ் போடலாம்.
கேள்வி வீடு நாளை வா. நம்ம ஊர் தான், ஈரப்பாளையம் இல்லை. அப்பா சொல்றேன் நானே 300 ரூபா வைக்கிறேன், 250.
சரி, 550 ரூபா.
இல்லைங்க, 400.
ஏன்னா 400 வரேன், நான் அந்த மீனை விற்பேன்.
கூடு 400.
ஐயய்யா, நீ கொடு.
400.
500.
400.
நீ எதை வேணாம். இந்த
நீ 400.
நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் தான் இவர். கார்வா மீன் வாங்குறாரு. கார்வா மீனை பொறுத்த வரைக்கும் அதை பள்ளம் கார்வா, கார்வா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல மேங்க்ரூ ஜாக் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர் சாப்பிட்ருப்பீங்க அப்படின்னு தெரியல. ஒரு அற்புதமான நல்ல ஒரு கடல் மீன், நல்ல டேஸ்டான மீன் சாப்பிடணும் அப்படின்னா கார்வா மீனை கண்டிப்பா ரெக்கமெண்ட் பண்ணலாம். அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கொடுவா மீனுடைய வகையை சேர்ந்தது தான் இந்த கார்வா மீன். அப்படியே பக்கத்துலயே ஒரு அண்ணன் வெறும் சங்கரா மீன் மட்டும் வச்சிருக்காரு பாருங்க. எல்லாமே தூண்டில்ல பிடிச்ச அற்புதமான சங்கரா மீன்கள் எவ்வளவு அழகா கூறு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அதோடைய விலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா ஒரு ஒரு கூர்ல இருக்கக்கூடிய மீன்களுடைய சைஸை பொறுத்து அதோடைய ரேட் சொல்லுவாங்க. மீனுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு கூறும் 300 ரூபாய் 400 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் வச்சிருப்பாங்க. ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் கம்மி பண்ணி கேட்டாலும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அப்படியே ஒரு கஸ்டமர் வந்து ஒரு கூறு வாங்கிட்டு பக்கத்துலேயே அப்படியே க்ளீன் பண்ண கொடுத்துட்டாங்க. அந்த மீனை பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் அந்த மீன் எவ்வளோ புதுசாக இருக்குன்னு. அக்கா எவ்வளோ அழகாக அதை கட் பண்ணுறாங்கன்றதை பாருங்க.
சூப்பர் உயிர் மீன் ஐயா, தூண்டி மீன்.
தெரியுங்க, எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு நல்லா தெரியும்.
சரி, இதை கூட எடுத்துங்க, ரெண்டு பெருசாக இருக்குது.
900 ரூபான்றீங்க.
ஐயா பாறைலாம் நல்ல பாறை, தேங்காய் பாறை.
தெரியும், அதெல்லாம் தெரியும், தெரியும்.
நீ கேளுங்க, நீ கேட்டால் கட்டுப்படானா கூட போகிறோம், இல்லைன்னா இல்லைன்னு. உங்களுக்கு கொடுத்த ரேட்டை கேளுங்க. இனிமேல் பட்டு வேணாம். சும்மா நீங்கள் கம்முன்னு இருங்க ஐயா. 50 ரூபா சேர்த்து கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமெல்லாம் வந்தால் இது 1000 ரூபாயா கொடுத்தீங்க. இல்லை கவுதாஸ்.
லாஸ்ட்டாக ஒரு 10-15 நாட்களாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே அதிக அளவில் சீலா மீன்கள் தான் இருக்குது. நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி எல்லாருமே கடல் தெளிவாக இருக்கிறதுனால நைட்டு தொழிலுக்கு தான் போகிறாங்க. என்ன மீன்கள் பிடிக்கிறதுக்காக போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீலா மீன்கள் பிடிக்கிறதுக்காக தான் நைட்டில் போகிறாங்க. நைட்டில் மட்டும் தான் இந்த சீலா மீன்கள் கிடைக்குது. ஒவ்வொரு மீன்களுக்கும் ஒவ்வொரு சீசன் இருக்கும். அது மாதிரி இது சீலா மீன்கள் சீசன்.
இப்ப பாருங்க, அண்ணன் எடுத்து கொடுக்குற மீன் வட தமிழக பகுதிகளில் பன்னி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் தமிழக பகுதிகளில் களவான் மீன், புள்ளி களவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமான டேஸ்டான மீன், மருத்துவ குணம் வாய்ந்த மீன். இந்த மீன்ல இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை ரிசர்ச் பண்றதுக்காக நம்ம ஊர்ல அதிக அளவுல பெரிய சைஸ்ல கிடைக்கக்கூடிய பன்னி மீன்களை சைனா வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்றதா சொல்றாங்க. அண்ணன் எவ்வளவு அழகான தேங்காய் பாறை மீன்கள் வச்சிருக்காரு பாருங்க. 9 மீன் இருக்குது. அப்படியே ஒரு கூறு 500 ரூபா 600 ரூபான்னு கேட்டா கொடுப்பாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம இந்த வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோல நிறைய விதவிதமான மீன்கள் பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய சுவாரஸ்யமான அற்புதமான தகவல்களை உங்க கூட பகிர்ந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி மீன்கள் மற்றும் மீனவர்கள் சம்பந்தப்பட்ட நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காம தென்கிழக்கு மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.